வணக்கம் முருகன். நடிகர் கிருஷ்ணா அவர்கள் போதைப் பொருள் உபயோகப்படுத்திய காரணத்திற்காக காவல்துறையினர் பதினேழு மணி நேரத்துக்கு மேலாக நடிகர் கிருஷ்ணா அவர்களை விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு தொடர்ந்து உதவியாக இருங்கள். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற தொண்ணூறு சதவீத குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே நாட்டில் நூறு சதவீதங்கள் குற்றம் நடக்காது அப்படிங்கிற நிலை தான் இருக்குது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். நடிகர் கிருஷ்ணா கழுகு என்ற படத்தின் மூலமாக அறிமுகமானவர் தான் நடிகர் கிருஷ்ணா அவர்கள். இவருடைய சகோதரர் மிகப்பெரிய டைரக்டர். அவர் நடிகர் அஜித்தை வச்சு பில்லா அப்படிங்கிற ஒரு படத்தை மிகப்பெரிய ஹிட் படத்தை கொடுத்துட்டார் கொடுத்தாரு. அதன் மூலமாக தன்னுடைய சகோதரர் மூலமாக சினிமாவுக்கு அறிமுகமானவர் தான் நடிகர் கிருஷ்ணா அவர்கள். ஒரு அஞ்சாறு படம் நடித்தாரு. அதன் பிறகு எங்க போனார்னே தெரியல. இதுதான் சினிமாவில் கதாநாயகனாக நடிக்கிறவர்களுடைய நிலையாக இருக்கிறது. ஒன்று இரண்டு கதாநாயகர்கள் மட்டுமே உச்சத்தை அடைகிறார்கள். மற்ற நடிகர் எல்லாமே கொஞ்ச நாள் நடிச்சுட்டு காணாம போயிடுறாங்க. இந்த கிருஷ்ணா அவர்கள் கொக்கைன் போதைப் பொருள் கடத்தியதாக வந்த தகவலின் அடிப்படையில் போதைப் பொருள் காவல்துறையினர் இருவர் பதினேழு மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அது உறுதி செய்யப்பட்டால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கைது செய்யப்படுவார். இரண்டு நாட்களுக்கு முன்பாக தான் நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் காவல்துறையினால் விசாரிக்கப்பட்டு போதைப் பொருள் உப உபயோகப்படுத்துவது உறுதி செய்யப்பட்டதன் அடிப்படையில் காவல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து நடிகர்களும் நடிகர் நடிகைகளும் ஏராளமான பேர் இதை கொக்கைன் போதைப் பொருள் உபயோகப்படுத்துவதாக ஆதாரங்கள் இருக்கிற அடிப்படையில் இந்த காவல்துறை இப்பொழுது விசாரிச்சுட்டு இருக்காங்க. நடிகர் கிருஷ்ணா அவர்கள் தனக்கு அதிர்ச்சி தரும் தகவலை கேட்டால் நெஞ்சு படபடப்பாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்புதான் ஆஞ்சியோ ட்ரீட்மெண்ட் நான் எடுத்துக்கொண்டேன். அது மட்டும் இல்லாம எனக்கு உயர் ரக போதைப் பொருளை உபயோகப்படுத்தும் அளவிற்கு என்னுடைய உடல் தகுதியானதாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததாக கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கேஸ்ட்ரிக் பிரச்சனைனா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை, அஜீரண கோளாறு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதை பெருசாக எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படிங்கிறது இந்தியாவில் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு சாதாரணமாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை. அடுத்ததாக நடிகர் கிருஷ்ணா அவர்கள் எதற்காக இப்படி போதைப் பொருளை உபயோகப்படுத்தினார் தெரியல. உச்சபட்ச நட்சத்திரமா இருக்காங்க, பணம் புகழ் எல்லாமே இருக்கு. இந்த பணம் புகழ் இருக்கிற அடிப்படையில மிதமிஞ்சிய சொத்து இருக்கிறதுனால புகழ் இருக்கிறதுனால இவர்கள் கொக்கைன் போன்ற போதைப் பொருளை பயன்படுத்துறாங்களா, இல்ல பணம் புகழ் எல்லாமே அடைந்து உச்ச நட்சம் அடைந்த பிறகு உச்ச நட்சத்திரமாக உயர்ந்த நிலைக்கு வந்த பிறகு நஷ்டம் அடைஞ்சிடறாங்க, பட வாய்ப்பு இல்லை, அந்த சோகத்துல இவங்க கொக்கைன் போன்ற போதைப் பொருளை உபயோகப்படுத்துறாங்களா அப்படின்னு தெரியவில்லை. அது ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமானவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற துயரத்திற்கு தோல்விக்கு போதைப் பொருள் உபயோகம் என்பது ஒரு தீர்வாக இருக்காது. அடுத்ததாக போதைப்பொருள் விநியோகம் செய்கிறவங்க ஒரு பிரபலமான நடிகையை ஒரு இரவுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் செய்து ஹோட்டல்ல, பிரபலமான ஹோட்டல்ல பார்ட்டி நடத்துறாங்க. அந்த நடிகையை முன்னிலைப்படுத்தி ஏராளமான நடிகர் நடிகைகளும் அழைத்து வரப்படுகிறார்கள் அந்த பார்ட்டிக்கு. அந்த பார்ட்டியில சமுதாயத்துல பெரிய அந்தஸ்தில் உள்ள தொழில் அதிபர்கள், பணம் படைத்தவர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். அப்படி அந்த பார்ட்டியில கலந்து ஒரு நடிகை வராங்க அப்படிங்கிற காரணத்தினால பணம் படைத்த தொழிலதிபர்கள் அந்த பார்ட்டிக்கு வராங்க. அந்த பார்ட்டிக்கு வர தொழிலதிபர்களுக்கு கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டரால் விநியோகப்படு விநியோகப்படுகிறது. அப்படி அவர்களை ஒரு அஞ்சாறு தடவை கொக்கைன் யூஸ் பண்ணி அவர்களை போதைக்கு அடிமையாக்கி நிரந்தர கஸ்டமராக வச்சிட்டு இருக்காங்க. அதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறதாக குற்றச்சாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த பார்ட்டி எல்லாமே மிக பிரபலமான ஹோட்டல் நடக்குது. இப்ப நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா அவர்களை பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேல விசாரணை நடத்திருக்காங்க. உறுதிப்படுத்தப்பட்டு சிறையில் அடைச்சிடுறாங்க. ஆனா அந்த பார்ட்டி நடக்கிறது மிகப்பெரிய நட்சத்திர ஹோட்டல் நடக்கு. அந்த ஹோட்டல் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அங்க ரெய்டு போனாங்களா, இல்ல அந்த மேனேஜர் கைது பண்ணாங்களா? இது எல்லாமே மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் பின்புலமும் அதிகார பின்புலமும் அந்த ஹோட்டலுக்கு இருக்கிறதுனால அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. அடுத்ததாக இந்த கொக்கைனுடைய ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அஜய் வாண்டையார் மற்றும் பிரதீப். இவங்க ரெண்டு பேருமே ஜாதி பெயரை வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட சமூக விரோத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு ஈடுபட்டு வருவதாக ஒரு புகார் இருக்கிறது. அதுவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்ற ஒரு நெரேட்டிவ் இதில் செட் செட் பண்றாங்க. சரி, இந்த இப்படிப்பட்ட குற்றவாளிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எங்க இருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. அவர்களுக்கு புகழும் கிடையாது, எந்த விதமான முன்னிலைக்கும் அவங்க வருவது கிடையாது. ஆனா கடந்த நான்கு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் இப்படிப்பட்ட சமூக விரோத கும்பல்கள் ஜாதி பெயரையும் அரசியல் பின்புலத்தையும் சொல்லி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னையில இப்படிப்பட்ட பார்கள் நடக்கிறதா தகவல் வந்துகிட்டு இருக்குது. அடுத்ததாக இந்த அஜய் வாண்டையார் மீது ஏராளமான வழக்குகள் இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நில அபகரிப்பு வழக்கு, ஆள் கடத்தல், கொக்கை போதைப் பொருளை கொக்கைன் போன்ற போதைப் பொருளை ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்து செயல்படுவது, அடுத்ததாக செக்ஸுவல் அபியூ அபியூஸ், இப்படிப்பட்ட ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கிற குற்றவாளி எப்படி வெளியில் உத உலாவிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை தான் நான் இந்த வீடியோனுடைய ஆரம்ப கட்டத்திலேயே சொன்னேன். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற தொண்ணூறு சதவீத குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே நூறு சதவீத குற்றங்கள் குறையும்னு சொன்னேன். இப்படி ஏராளமான குற்றம் குற்றங்கள் செஞ்ச குற்றவாளிக்கு எந்த அடிப்படையில் நீதிமன்றங்கள் ஜாமீன் வழங்குகிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறை. பணம் கொடுத்தா போதும், ஜ நீதிபதி ஜட்ஜ் ஐயா வக்கீல் மூலமாக பணத்தை வாங்கிட்டு எல்லாருக்குமே ஜாமீன்ல விட்டுறாங்க. அதனால தான் நாடு இன்னைக்கு இப்படிப்பட்ட அலங்கோல நிலையில இருக்கிறது. அடுத்ததாக நடக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை இப்ப திமுக ஆட்சியாளர்கள் கொண்டு போறாங்க. அதற்கு காரணம், இன்னும் எட்டு மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெயரை கெடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை சிதைக்கணும் அப்படிங்கிறது ஆளுங்கட்சியினுடைய குறிக்கோள். அதற்காகத்தான் நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா அவர்களுடைய பெயரை மட்டுமே ஒரு வாரமாக பிரபலப்படுத்தி ஏராளமான டிவி ஷோக்களையும் யூடியூப்லையும் விவாதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவங்க எல்லாமே ட்ரக்கை சேல் பண்ணவங்க கிடையாது, ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட் கிடையாது, இவங்க வாங்கி உபயோகிச்சிருக்காங்க. ஆனால் இந்த ட்ரக்கினுடைய ஹோல்சேல் டீலர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அவர்களிடம் எத்தனை மணி நேரம் போதைப் பொருள் காவல்துறை விசாரணை நடத்தினாங்க, அவர்களுடைய செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்துன்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ரகசியமா இருக்கு. அப்படியே ஊத்தி மூடிடுவாங்க அவங்க மீதான வழக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்களுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கும். அதனால அவர்களை கண்டுகொள்ள மாட்டாங்க. நம்மளும் வழக்கம் போல மறந்துட்டு அடுத்த விஷயத்துக்கு போவோம். அடுத்ததாக இந்த பிரபலமான ஹோட்டல்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எடுக்க மாட்டாங்க. அதுவும் அண்ணா திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல்வாதிகளுடைய பின்புலம், அதிகார பின்புலம் இருக்கிறதுனால நடவடிக்கை எடுக்காமல் நடிகர்கள் மட்டுமே முன்னிலைப்படுத்தி இதை பேசுபொருளாக ஆக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆளுங்கட்சியினுடைய நோக்கம். அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.